எஸ், நெக்ஸ்ட் வந்து என்ன செய்யணும் தம்பி, அந்த hundred percentage such payment shall be டிஸ்அலோடுன்றாங்க. எப்போ அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து பேமெண்ட்டு பத்தாயிரத்துக்கு மேலே கொடுத்துட்டீங்க ஒருத்தருக்கு அப்படின்னாவே அப்படி கொடுக்கக்கூடாது.
ம்.
கொடுத்துட்டீங்கன்னாவே அது டிஸ்அலோடு சொல்கிறாங்க. ஏன் டிஸ்அலோடுன்னா, நீங்கள் எல்லா டிரான்சாக்ஷனும் எது மூலமாக கொண்டு வருன்றாங்க, பேங்க் டிரான்சாக்ஷன் மூலமாக கொண்டு வாங்க அப்படின்னு சட்டம் சொல்லுது.
பேங்க் ம்.
அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ரவீன்றவருக்கு என்னங்க
Ravi.
Payment பண்ணுறீங்க, இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாமே. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தர்றீங்க, எவ்வளோங்க?
Twenty five thousand.
அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நீங்கள் செக்காக கொடுத்தீங்கன்னா சந்தோஷம்,
ம்.
ஜிபேல பண்ணால் சந்தோஷம், ஆர்டிஜிஎஸ் பண்ணால் சந்தோஷம், அல்லது ஐஎம்பிபிஎஸ் இல்லையா, ஐஎம்பிஎஸ் பண்ணலாம். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இதன் மூலமாக பண்ணுச்சுன்னா, அல்லது டிடி டிமாண்ட் டிராஃப்ட், என்னங்க
Demand
demand draft மூலமாக நீங்கள் பண்ணலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எப்போ பிரச்சனை? ஏன்னா இது எல்லாமே இதில் வந்துடுது, Banking channel மூலமாக போடுறதுனால நீங்கள் பண்ண டிரான்சாக்ஷனுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கிடைக்கும்.
bank. ம். ம். ம்.
இந்த இருபத்தாயிரம் நீங்கள் ரவி கொடுத்தீங்க, எதுக்கு கொடுத்தீங்க, ஏன் கொடுத்தீங்க, எதில் வந்துடும், பேங்கிங் மூலமாக வந்துடும்.
பேங்க்.
இந்த பேங்கிங் யார் எடுத்துக்குவாங்க? இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஈஸியாக என்ன செஞ்சுக்குவாங்க, ஆக்சஸ் பண்ணுவாங்க. ஆமாவா இல்லையா?
ம்.
அப்போ ஒரு டிரான்ஸ்பரன்சி ஈஸியாக கிடைக்கும். யாருக்கு?
டிபார்ட்மெண்ட்.
டிபார்ட்மெண்ட்டுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ரவிக்கு ஏன் கொடுத்தீங்க, எதனால் கொடுத்தீங்க அப்படின்ற எல்லா கொஷனுக்கும் ஆன்சர் நீங்கள் சொல்ல முடியும்.
ம்.
அப்போ வெளிப்படைத்தன்மை ஈஸியாக இருக்கும். அது பேர் என்ன சொல்லுவாங்க, டிரான்ஸ்பரன்சி. என்னங்க?
டிரான்ஸ்பரன்சி.
டிரான்ஸ்பரன்சி. பட் இப்போ நீங்கள் இது கேஷ் அமௌண்ட்டாக கொடுத்துட்டீங்க, என்னங்க
கேஷ் வந்து
கேஷாக கொடுத்தீங்கன்னாவே இது வந்து டிஸ்அலோட் ஆயிடுது. என்னங்க எத்தனைன்னா சார் டென் தௌசண்ட் வரைக்கும் நம்ம கேஷாக தரலாம், மிச்சம் பதினஞ்சாயிரம் டிஸ்அலோடான்னு கிடையாது.
டிஸ்அலோ.
இப்படி கிடையாது.
ம். Overall amount
Overall hundred percent disallowed. நீங்கள் எவ்வளோலாம் கேஷ் நீங்கள் கொடுத்தீங்களோ அப்படி கொடுத்த கேஷ் எல்லாமே என்ன ஆயிரும், டிஸ்அலோட் ஆயிரும்.
disallow. அது டிஸ்அலோ.
அதனால இந்த செக்ஷன் என்னங்க, the section forty A subsection three, அதாவது forty A subsection three is very very important.
Fourteen eight six three three three
அப்போ நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பத்தாயிரத்துக்கு மேலே நீங்கள் யாருக்கும் சிங்கிள் டேல என்ன செய்யக்கூடாது, பேமெண்ட் பண்ணக்கூடாது.
ten thousand cash transaction.
சரி, வேற என்ன சார் வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நீங்கள் தரணும் ரவிக்கு.
ம்.
எப்படி தரலாம் அப்படின்னா, நைன் தௌசண்ட் இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தரலாம்
ம்.
இல்லையா?
ம்.
அடுத்த நைன் தௌசண்ட் என்னைக்கு தரலாம், இருபத்தி மூணு, இப்போ என்ன ஆயிடுச்சு, பதினெட்டு ஆயிடுச்சு.
ஆமாங்க சார்.
செவன் தௌசண்ட் என்ன தரலாம், இருபத்தி மூணு, அப்போ இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தரலாம்.
இருபத்தி மூணு ம்.
ஸோ மொத்தம் என்னாச்சு, இருபத்தி அஞ்சாயிரம். ஸோ இப்படி தரலாமான்னு கேட்டால் இப்படி தரலாம்.
ம்.
நீங்கள் சார் அப்ப இது ஒரு மாற்று கருத்து. அவன் சிங்கிள் டேல தான் தரக்கூடாதுன்னு சொல்றான். சிங்கிள் டேல நீங்க டென் தௌசண்ட்ஸ் மேல எக்ஸீட் ஆகக்கூடாது.
Single day.
அதுதான் அவன் சொல்றான். கிளியரா கவனிங்க. இன் எ டே என்னங்க?
In a day.
In a day, that is very important
ம்.
இல்லைங்களா?
ம்.
இன்கேஸ் எக்ஸப்ஷன் தரான். எக்ஸப்ஷன் எதுக்கு அப்படின்னா, எதுக்கு அவன் எக்ஸப்ஷன் தரான் கவனிங்க. In case of payment for plying, hiring, leasing goods carriage. என்னங்க?
Goods carriage.
இந்த கூட்ஸ் கேரேஜா இருந்துச்சு அப்படின்னா என்னங்க?
Goods carriage.
Goods carriage அதாவது in case of payment made for plying, hiring or leasing goods carriage hereinafter to as road டிரான்ஸ்போர்ட்டுக்காக நீங்கள் ஏதாச்சும் ஒரு பணத்தை பே பண்ண பண்ணீங்கன்னா அந்த இடத்துல வந்து டென் தௌசண்ட்ல இருந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது சாமி?
ம். Transport. ம். Thirty five thousand.
ஆ, என்னங்க? டென் தௌசண்ட் என்ன செய்யுது?
Thirty five thousand.
Very good. Ten thousand வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அப்போ டென் தௌசண்ட் வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் என்ன ஆகுதுங்க?
Increase ஆகும்.
இன்க்ரீஸ் ஆகுது. எதுக்காக?
அந்த டிரான்ஸ்போர்ட், ரோட் டிரான்ஸ்போர்ட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம் அந்த எக்ஸ்பென்சிவ்.
அப்ப payment for plying, hiring or leasing goods அதுக்கு தேர்ட்டி ஃபைவ் thousand வரைக்கும், மற்ற எக்ஸ்பென்சஸ்லாம் வந்து டென் தௌசண்ட்.
Thirty five thousand. Ten thousand.
அப்போ இந்த கான்செப்ட் நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்போ இந்த கான்செப்ட் என்ன தெரியுதுன்னா, டென் தௌசண்ட் நீங்கள் பேமெண்ட் நீங்கள் யாருக்காச்சும் மேக் பண்ணுறதா இருந்தால் அது அதில் தான் நீங்கள் பண்ணி ஆகணும். Other than
Other than
other than cash, அது பேங்க்ல தான் நீங்கள் கொடுத்தாகணுன்றது கிளியராக அவன் என்ன சொல்கிறான், எக்ஸ்பிளைன் பண்ணுறான்.
cash.
சரி, அடுத்த point. An allowances has been made in assessment of any year in respect of any liability incurred by the assessee for any expenditures, and subsequently during any previous year the assessee makes for any payment in violation of these rules, the payment so made shall be deemed to be the profit and gains of business or profession of such subsequent years.
Subsidy.
அப்ப இது வந்து நல்லா தெரியுது என்னன்னா, நீங்க வந்து ஏதாவது பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அது என்ன செஞ்சிருவாங்க, அது இன்கமா அவன் கன்சிடர் பண்ணிடுவான் அப்படின்றாங்க இல்லையா?
ம்.
If an assessee makes payment of two different bills, none of them exceeds எவ்வளவு? ten thousand at the same time in cash to the same person, this provision is not attracted.
Ten thousand.
என்னங்க சொன்னா, if an assessee makes two different bill, what is called two different bill? அப்ப இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு பில்லோட அமௌண்ட் வந்து ஆறாயிரம் ரூபாய். என்னங்க?
ஆறாயிரம் ரூபா.
யார்கிட்ட நம்ம வாங்கிக்கிறோம்? ரவிட்ட நம்ம ஒரு சர்வீஸை ரிசீவ் பண்ணியிருக்கிறோம். அதுக்காக என்ன சார் ரவிக்கு நீங்க six thousand Rupees pay பண்றீங்க.
six thousand.
இருபத்தி மூணு ஒம்போதுல அதே ரவிட்ட என்ன செய்றீங்க நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் ம் சர்வீஸை ரிசீவ் பண்றீங்க, அதுக்காக நீங்க பேமெண்ட் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கலாமே.
ம்.
இதை இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பதினோராயிரம் ரூபாய் நீங்க கொடுத்துட்றீங்க.
ம்.
பேமெண்ட் மேக் பண்ணுறீங்க. இது வந்து டிஸ்அலோடுன்னு கேட்டால் இல்லைன்றான். என்னங்க? ஏன்னா நல்லா கவனிக்க, இந்த வார்த்தையை பாருங்க. If an assessee makes a payment of two different bill, two different bill, none of them exceeds, அப்ப none of them exceeds ten thousand.
Two different different bill. Ten thousand or thirty thousand.
ஒரு bill six thousand, ten thousand exceed ஆகல. இன்னொரு bill five thousand, ten thousand exceed ஆகல. அப்ப at the same time in cash to the same person. அப்ப ரெண்டுமே யாரா தான் இருக்கணும்? நல்லா கவனிக்கணும், ரவியா தான் இருக்கணும். அப்ப both are Ravi. So different bill, different date, but same person, but does not exceed ten thousand of the every bill.
Ten thousand.
So this section forty A subsection is not affected, sir. You only told that whenever ten thousand is exceeds, exceeds, okay, but it was a different bill. It relates to the different bill.
Different bill.
It relates to the same persons.
Same person, different bill.
But one bill does not exceed uh, ten thousand rupees.
Ten thousand.
Then if you have made a payment ten thousand above, this provision is not attracted because of these conditions. Do you understand that? புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன் அப்படின்னா ரெண்டும் வெவ்வேறு bill. If an assessee makes payment to a single bill, என்னங்க,
Single bill.
ten thousand or twenty-five thousand on different days. என்னங்க, நல்லா கவனிச்சுக்கணும். If an assessee makes a single bill amount exceeding எவ்வளவு?
Ten thousand.
அப்ப இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் என்ன செய்யறேன்? ஒரு பில்லோட சிங்கிள் அமௌண்ட், ஒரு பில் அமௌண்ட் எவ்வளோங்க? ஃபிஃப்டி ஃபைவ் Thousand வச்சுக்கலாம்.
Five thousand.
அப்போ என்ன ஆயிடுச்சு?
Exceed.
Exceed ஆயிடுச்சு. ஆமாவா இல்லையா? So exceeded on different days to the same person in cash. என்னங்க, அப்போ சார் நான் ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் ஆயிடுச்சு, ஆனால் நான் டிஃப்ரெண்ட் டேட்டில் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் நான் என்ன செய்கிறேன்? ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம்னு என்ன செய்கிறேன்?
ஒன்பதாயிரம் கொடுத்துருக்கு.
ஆறு ஒம்பது ஆறு நாள் நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கலாம். ஆறு ஒம்பது எத்தனை ஆச்சு? ஐம்பத்தி நாலா?
ம்.
ஒம்பத்தாறு ஐம்பத்தி நாலு தானே? ஆறாவது நாள் ஒன்பதாயிரத்தி ஐநூறு கொடுத்துட்றேன். அப்போ என்ன ஆயிடுச்சு? அதாவது நல்லா கவனிச்சுக்கணும், இந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கணும்.
ஒரே பில்.
லிசன், அவன் என்ன சொல்றான்னா, ஒரு பில்லோட அமௌண்ட் ஐம்பத்தாயிரத்துக்கு மேலே போயிடுச்சுக்கன்னு.
ஒரு பில் ஐம்பத்தையாயிரம். ம்.
அப்போ ஒன்று ரெண்டு மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள், ஆறாவது நாள். ஃபர்ஸ்ட் நாள் ஒன்பதாயிரம் தரேன், ரெண்டாவது நாள் ஒன்பதாயிரம் தரேன், மூணாவது நாள் ஒன்பதாயிரம் தரேன், நாலாவது நாள் எவ்வளோ தரேன்?
ஒன்பதாயிரம்.
அடுத்த நாள் ஒன்பதாயிரத்தி ஐநூறு, அடுத்த நாள் ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு. என்னாச்சு?
ம்.
கூட்டுத்தொகை பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறும் ஐம்பத்தி நாலு, ஒன்று ஐம்பத்தி.
ம். ஐம்பத்தி அஞ்சு.
சார், இது வந்து section forty four A subsection three attract ஆகுமானா attract ஆகாது. ஏன் சார் அப்படின்னா, if assessee makes a payment of single bill on different days to the same person in cash, person, provision of section forty is not attracted, provided the payment does not exceed என்னது?
single. ஏன்னா அந்த ஒரு நாள்ல
நான் உனக்கு பணம் தரேன், ஆனா என்ன ஆகல?
டென் தௌசண்ட் எக்ஸீட் ஆகுது.
டென் தௌசண்ட் எக்ஸீட் ஆகல. அப்ப இதுக்கு வந்து கவர்மெண்ட் கண்டுபிடிக்க முடியாதா சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ், இந்த டிரான்சாக்ஷன் ரெஸ்ட்ரிக்ட் தான் பண்றான்.
ம்.
இதுல வந்து ஒரு பிளாக் மார்க் தான். அதாவது நீங்க நான் கேஷ் கொடுக்க கூடாதுதான் கொடுக்குறீங்க.
ம்.
பட் அவன் என்ன செய்யறான்? டேஸ் என்ன செய்யறான்? எக்ஸீட் பண்ண வைக்கிறான். ஒரு நாள் நீ தராதுன்னு ஒன்று என்ன செய்யறான்? ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வச்சிடறாங்க. நீங்க அந்த செக்ஷன் இல்லாட்டா நீங்க ஒரு நாள் நீங்க ஒரு லட்சம் கொடுத்து காரியம் சாதிப்பீங்க இல்லையா?
கொடுத்து
அதனால அவன் ரெஸ்ட்ரிக்ட் பண்றான். அப்போ இது வந்து section is very important for you.
ம்.
அடுத்த point, when payment is made over ten thousand at a time, partly by account payee check and partly by cash, but the payment in cash alone at one time does not exceed twenty thousand.
ten thousand.
அப்போ என்னன்னா, இந்த இடத்துல பாருங்க, இதே ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்குது.
ம்.
அதுல வந்து நாற்பதாயிரத்தை அவர் என்னவா கொடுத்துறாரு? செக்கா கொடுத்துறாரு.
செக் கொடுத்துறாரு.
மிச்சக்குடி பதினஞ்சாயிரத்தை கேஷா தராரு. அப்படின்னும் போது இந்த கேஷ் என்ன செய்யக்கூடாது?
ம்.
பத்தாயிரத்துக்கு மேலே எக்ஸீட் ஆகக்கூடாது.
எக்ஸிட் ஆகும்.
ஸோ இந்த எக்ஸீட் ஆயிடுச்சுன்னா section forty A subsection three is attracted, disallow ஆயிரும்.
attract.
சரி, அப்போ டிசலோனை வந்து இந்த இந்த அமௌண்ட் சேர்த்து டிசலோனா கிடையாது, இந்த அமௌண்ட் தான்.
இந்த அமௌண்ட்டு.
அந்த எந்த அமௌண்ட் கேஷ் எக்ஸீட் ஆகுதோ அந்த அமௌண்ட் மட்டும்தான். அந்த வார்த்தையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். This provision is attracted only when expenditure is claimed as a deduction under section thirty two thirty seven. அப்போ நம்ம தேர்ட்டி டூ தேர்ட்டி செவன் நம்ம படிக்கல, நம்ம பார்ப்போம்.
ம்.
தேர்ட்டி டூ தேர்ட்டி செவனில் வரக்கூடிய என்னங்க எக்ஸ்பெண்டிச்சருக்கு மட்டும்தான் இந்த section forty subsection A three apply ஆகுமே தவிர எல்லாத்துக்கும் அப்ளை ஆக வாய்ப்புகள் இல்லை.
இந்த அட்ராக்ட் மட்டும்தான் இந்த section apply. ம்.
Loan transaction are not covered under the sections. Sir, நீங்கள் லோன் தருவீங்க ஒருத்தருக்கு, ராமசாமி குப்புசாமிக்கு நீங்கள் என்ன செய்யலாம்?
ம்.
லோன் தரலாம். அந்த லோனுக்குள்ள என்ன செய்யாது? இது அப்ளை ஆகாது. அதை பற்றி நம்ம பின்னால் பார்க்க போவோம். So so far we have completed this lessons as a section forty A subsection three.
ம்.
So இது எதுக்கு அப்படின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் சில எக்ஸசைஸ் இருக்குது, அதை நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போதைக்கு இது அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கு, இதை வந்து படிங்க. ஓகே.